ம்,
வீட்டில் விளக்கேற்றி கும்பிட்டுட்டு சரணம் சொல்லும்போது அந்த பெரிய அகல் விளக்கு மாதிரியும் தெரியல, அந்த சின்ன பெரிய அகல் விளக்கில் விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதில் நெய் நிரம்பி இருக்கிற மாதிரி, அதுவும் மூணு நாலு இது நிரம்பி இருக்கிற மாதிரி அடிக்கடி காட்சி வருது.
மூணு பாத்திரம் என்ன?
ஆமாம் ஆமாம், மண் பாத்திரம். அது விளக்கு மாதிரியும் தெரியல, அந்த ம அகன்ற பாத்திரம் மாதிரி இருக்குது. அதில் நெய் நிரம்பி ஒரு மூணு நாலு இது அடிக்கடி சேர்ந்த மாதிரி அந்த விளக்கு முன்னாலே அந்த இடத்துல வந்து எனக்கு காட்சியில் சரணம் சொல்லும் போதெல்லாம் அப்பப்போ வந்து வந்து போகுது.
சபைக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து தெரியுது.
ஆமாம், சபைக்கு வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே அந்த காட்சி இருக்குது.
ஆ வர
நான் அதை இன்னை அப்போல்லாம் எனக்கு கேட்க வரலை, இப்போ ஞாபகம் வந்ததுனால கேட்குறேன்.
அருட்பெரும் மகா நிலை கொண்ட சபைதனில் ஏற்றமுற வந்து அமர்ந்து தன் ஆன்மீக நிலை கொண்ட பயணமதை பல்வேறு தடங்களுக்கும் சென்று ஆற்றி அத்தகைய தலங்களிலெல்லாம் அமர்ந்திருந்து தவ தியான நிலைகள் வணங்குதல் நிலை மேற்கொண்டு வேண்டுதல் நிலைகளோடும் வணங்குதல் நிலைகளை மேற்கொண்டு வந்து பிரபஞ்ச மகா சபையினுடைய சுவடு கண்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றலின் தன்மை கண்டு வந்தமர்ந்து பல்வேறு தருணங்களாக சபையோடு வந்தமர்ந்து நற்பூஜை கண்டு சற்சங்கம நிகழ்வு கண்டு அமர்ந்திருந்து ஆற்றல் கொண்டு சித்தனுடைய ஆற்றலோடு வந்தமர்ந்தும் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் கண்டு அதனை வணங்கி அமர்ந்தும் அற்புதமான இவ்வினா தொடுக்கும் சீடரே அகத்தியன் யாம் திருமுருகனின் திருப்பாதம் தொட்டு வணங்கி அகத்தியன் நல்லாசி வழங்கி உள்ளூர அருள் ஒளிதனை உள்ளூர ஏற்றி தான் கரம் தொட்டு ஓர் அகல் நிலைதனை ஏற்றுகின்ற பொழுது ஏற்றி நின்று அமர்ந்து தெய்வீக நாமங்கள் உரைக்கின்ற பொழுது வருகின்ற காட்சி நிகழ்வு. அந்நிகழ்வு இரண்டு மூன்று அல்லது பாத்திரங்கள் அந்நிலைகளில் நெய் வழிந்தோடும் அற்புதமான தகைய காட்சி.
அதன் அதன் பொருள் என்ன, அதிலிருந்து தெரிகின்ற ஆன்ம ஈக அருள் என்ன, வழங்குகின்ற ஆன்ம ஈக தத்துவம் என்ன என்ற வினாவிற்கு அகத்தியன் விடைபகிர்கின்றோம். நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் இவ் அனைத்துமே இம்மூன்று நிலைகளுமே நிரம்பி வழிந்தோடும், இம்மூன்று நிலைகளும் நிரம்பி வழிந்தோடும் மானிடர்களுடைய எண்ணங்கள், ஒவ்வொரு காலங்களிலும் எழுகின்ற எண்ணங்கள், அவ் எண்ணங்கள் மேலெழுந்து அவ் எண்ணங்கள் என்பது அத்துணை மானிடர்களுக்குரிய அத்துணை உள்ளூர எழுகின்ற அவா போன்ற யாம் கூறுவது மானிடர்களுக்கு இருக்கக்கூடிய பஞ்ச இந்திரியங்களிலிருந்து உணர்கின்ற அத்துணை நிலைகளும் மூன்று காலங்களிலும் நிரம்பி வழிந்தது. அவ்வாறு நிரம்பி வழிகின்ற அவ் எண்ணங்கள் எல்லாம் அவ் எண்ணங்கள் எல்லாம் நல்ல அருள் ஒளி, நல்ல ஆன்ம ஈக இறை ஒளி உள்ளுக்குள் எழுகின்ற பொழுது அவ்வாறு வடிந்த எண்ணங்கள் எழுகின்ற எண்ணங்கள் எல்லாம் ஒரு தீபச் சுடர் போல அது அத்தகைய வழிந்த நிலைகளெல்லாம் ஒரு தீபச் சுடர் போல உருவாகி ஒரு சுடர் அருள் ஒளிச்சுடர் தன்னுடைய ஆன்ம ஈக தன் சிந்தைக்குள் எழுகின்ற பொழுது மூன்று காலங்களையும் பற்றி கவலை கொள்ளாது, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் பற்றி கவலை கொள்ளாது இறையின் திருவடியை இறுக பற்றுகின்ற பொழுது ஓர் சுடரொளி தன்னுடைய சிந்தைதனில் சிரசுதனில் ஏற்றப்படுகின்ற பொழுது, அது ஏறி நிற்கின்ற பொழுது, அது அணையா நிலையாக எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது வழிந்தோடிய எண்ணங்களெல்லாம் கரைந்து வழிந்தோடுகின்ற நிரம்பி வழிந்தோடுகின்ற எண்ணங்களெல்லாம் அத்தீபச் சுடரால் கரைந்து அற்புதமான ஆன்ம ஈக ஒளி தனக்குள் பரவுகு தனக்குள் பரவி நிற்பதை உணர்த்தும் நிலையாக அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். அந்நிலையை என் நிலையும் கண்டு வருந்தாது மூன்று நிலைகளையும் உருவாக்கியவன் இறை. அம்மூன்று நிலைகளுக்குள் இருந்தும் முன்னிலையாய் செயல்படுபவனும் இறையே என்று அந்நிலைதனை உணர்ந்து ஒருவன் பயணப்படுவானே ஆயின் அவனோடு இறை சுடர் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும், அவனோடு சுற்றி வளையமிட்டு கொண்டிருக்கும். அவ அருள் வளையம், தீபச் சுடர் வளையம் அவன் எங்கெங்கு செல்கின்றானோ அங்கெல்லாம் அவனுக்கு உயிர் காப்பாக, அருள் காப்பாக, ஆரோக்கிய நிலை காப்பாக, பிரபஞ்ச காப்பாக வலம் வரும் என்பதற்குரிய அற்புதமான சான்றாகும் இச்சான்று என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி நல்லாசி வழங்கி அந்நிலை அந்நிலை தெரிகின்ற அத்தகைய காலங்களில் யாம் ஓர் ஆகமத்தினை உமக்கு உரைப்போம். இது ஆன்ம ஈக இறை வினாவாக அவ்வினாவிற்குள்ளிருந்து கூறப்பட்ட அற்புதமான சூட்சம வினா இது. இவ்விடைக்குள் விடைகள் தேடிக்கொண்டிருக்கலாம் இன்னும் செல்ல செல்ல. அவ்வாறு ஓர் இறையாண்மையீக விடைதனை பெற்ற சீடரே, நீர் நீர் வரும் வருகின்ற முழுமதி நன்னாள் அன்று அற்புதமாய் உமது கைங்கரியமாக, உம்முடைய கர சேவை கைங்கரியமாக நீர் ஓர் அகல் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருக்கும் அற்புதமான அத்தகைய அகத்திய பிரபஞ்ச மகாசபை கூடத்தின் முன்னால் கூடத்தின் முன்னால் கூடத்திற்குள் அகத்தியன் முன்னால் எரிந்து கொண்டிருக்கும் அத்தகைய தீப நிலைக்கு தீப நிலைக்கு உன்னுடைய உன்னுடைய வயதை ஒத்த அத்தகைய அளவுள்ள அளவுள்ள தீப ஒளியேற்றுகின்ற அந்நி அந்நிலையை நீர் தாரை வார்க்க அகத்தியன் யாம் நல்ல ஆசியும் அக்கைங்கரிய நிலைதனை உமக்கு உரைத்து உமக்கு வழங்கி ஆற்றலாக அந்நிலைதனை நீர் ஏற்றி வருகின்ற பொழுது, அணையா ஜோதி அங்கு எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது, அவ் அணையா ஜோதியோடு உம்முடைய இறைநிலை கொண்ட ஜோதியும் கலந்து பிரபஞ்ச மகா சபையோடு வலம் வருவாய் என்று அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம் உமக்கு.
நன்றி ஐயா.
வேற.